அனைவருக்கும் வணக்கம். இது Dexia Sermons வேத ஆராய்ச்சி. நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இன்றைக்கு நம்முடைய தியான பகுதி மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து வசனங்களை நாம் ஆராயிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனங்களிலே யோசேப்பின் கீழ்ப்படிதலை குறித்து நாம் பார்க்கிறோம். யோசேப்பின் கீழ்ப்படிதல் என்பது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைய சமுதாயத்திலே கிறிஸ்தவ சமூகம், திருச்சபை, விசுவாசிகள், குடும்பத்தினர் மத்தியிலே இந்த கீழ்ப்படிதல் நாம கவனித்து பின்பற்ற வேண்டிய ஒரு கீழ்ப்படிதலாக இந்த வேத பகுதியிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்பு நீதிமான் என்று பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் பார்த்தோம். யோசேப்பு எப்படி நீதிமானாக மாறினான், எப்படி நீதிமானாக மாற்றப்பட்டான் என்பது ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். எவர்களை முன்னர் முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்த வசனத்தின் அடிப்படையிலே யோசேப்பு அழைக்கப்பட்டவன் என்பது புரிகிறது. எதற்காக? இயேசு கிறிஸ்து என்கிற இரட்சகர் இந்த பூமியிலே பிறப்பதற்காக மரியாளை பாதுகாக்க வேண்டும், மரியாளோடு கூட இருந்து காவலனாக செயல்பட வேண்டும், ஒரு கார்டியனாக செயல்பட வேண்டும் என்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு நீதிமானாக்கப்பட்டவன் என்பது புரிகிறது. ஆனால் எந்த அடிப்படையிலே அவன் நீதிமானாக மாறினான் என்கிற கேள்வி இன்னும் நமக்கு முன்பதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆதி ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்டான் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எந்த அடிப்படையில் என்றால் ரோமர் மூன்று இருபத்தி எட்டு சொல்லுகிறது, ஆதலால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று பார்க்கிறோம் என்று பவுல் குறிப்பிடுகிறார். ரோமர் நாலாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்கிறவனிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும் என்று பவுல் குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த அடிப்படையிலே, விசுவாசத்தின் அடிப்படையிலே அன்றைக்கு ஆபிரகாம் நீதிமானாக மாற்றப்பட்டார். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்ற வசனத்தின் அடிப்படையிலே ஆபிரகாம் விசுவாசத்தினால் நீதிமானாக மாறினான். அதே அடிப்படையிலே தான் யோசேப்பும் விசுவாசத்தினாலே நீதிமானாக மாறினான். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால், அதாவது விருத்த சேதனத்தினால் நீதிமானாக்கப்படுவதில்லை, ஆனால் விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்படுகிறான் என்பது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு உறுதியான நிலைப்பாடு. சோ அப்படிப்பட்ட ஒரு நீதிமானிடத்திலிருந்து வெளிப்படுகிற கிரியை தான் கீழ்ப்படிதல் என்று எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானாக்கப்பட்ட ஒரு மனிதனிடத்திலிருந்து வெளிப்படுகிற நீதியின் கிரியை கீழ்ப்படிதல். எபிரேயர் பதினொன்னு முப்பத்தி மூணு, விசுவாசத்தினாலே அவர்கள் நீதியை நடப்பித்தார்கள், கீழ்ப்படிதலை நடப்பித்தார்கள் என்ற வசனத்தின் அடிப்படையா அடிப்படையிலே யோசேப்பு தேவனுக்கு முன்பதாக நீதிமானாக இருந்து அவன் கீழ்ப்படிந்தான். அப்ப அந்த யோசேப்பின் கீழ்ப்படிதல் எப்படிப்பட்டதாக இருந்தது, எந்த சூழ்நிலையிலே அவனுடைய கீழ்ப்படிதல் இருந்தது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். யோசேப்புக்கு மரியாளை நியமித்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே மரியாள் கர்ப்பவதியாக இருக்கிறாள் என்கிற செய்தி யோசேப்புக்கு வருகிறது. சோ இந்த சூழ்நிலையிலே ஒரு நீதிமானாக இருக்கிற யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையை கரைப்படுத்திக் கொள்ள விரும்பாத சூழ்நிலையிலே அவன் தயங்கி கொண்டிருந்த பொழுது தேவதூதன் சொப்பனத்திலே தோன்றி மரியாளின் கர்ப்பத்துக்குரிய காரணத்தை சொல்லி, நீ மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே என்று சொன்ன மாத்திரத்திலே யோசேப்பு உடனே கீழ்ப்படிந்து மரியாளை சேர்த்துக் கொள்கிறான். பிரியமானவர்களே, யோசேப்புக்கு நன்றாக தெரியும் இது ஒரு அநீதியான செயல். ஏற்கனவே கர்ப்பமான ஒரு பெண்ணை ஒரு நீதிமான் சேர்த்துக் கொள்வது என்பது அவனுடைய நீதிக்கு ஏற்படுகிற அவமானம், அவனுடைய வாழ்க்கைக்கு ஏற்படுகிற ஒரு பிரச்சனை, அவனுடைய பரிசுத்தத்துக்கு ஏற்படுகிற ஒரு பரிசுத்த குலைச்சல். அவனுடைய வீட்டார், சிநேகிதர்கள், அவனை அறிந்தவர்கள், சமுதாயத்திலே அனைவரும் அவனை ஏளனப்படுத்துவார்கள், கேலி செய்வார்கள், அவனை தவறாக பேசுவார்கள். சோ இவையெல்லாம் அறிந்திருந்த போதும் அவன் கீழ்ப்படிந்தான். ஏனென்றால் அவன் தேவனை விசுவாசித்தான். பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் சாராளை நோக்கி, நீ என்னை சகோதரன் என்று சொல்ல வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையை சாராளுக்கு சொன்ன பொழுது, சாராள் தனக்கு ஏற்பட இருக்கிற அவமானத்தை அறிந்தால் பிரச்சனை வரும் என்று தெரியும், தனக்கு ஆபத்து வரும் என்று தெரிந்திருந்தும் ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாமை சகோதரன் என்று அழைக்கிறான். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே பேதுரு சாராளுடைய கீழ்ப்படிதலை குறித்து அங்கே எழுதுகிறார். பிரியமானவர்களே, அவமானம் ஏற்படும், இழப்பு ஏற்படும், பாதிப்பு வரும், பிரச்சனைகள் உண்டாகும் என்று அறிந்திருந்த போதிலும் கீழ்ப்படிவதுதான் அவசியம். சோ அந்த கீழ்ப்படிதல் யோசேப்பினிடத்திலே காணப்பட்டது. ஏனென்றால் யோசேப்பினுடைய இந்த கீழ்ப்படிதலிலே மூன்று அம்சங்களை நாம் பார்க்க முடியும். ஒன்று, அவன் தனது மகிமையை தேடாமல் தேவ மகிமையை தேடினான். இரண்டாவது, அவன் தனது நீதியை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்காமல் தேவ நீதியை பாதுகாக்க எண்ணினான். மூன்றாவது, அவன் தனது விசுவாசத்தை கிரியையினால் வெளிப்படுத்த விரும்பினான். சோ அந்த அடிப்படையிலே அவனுடைய கீழ்ப்படிதல் விசுவாசத்தின் கிரியையாக மாறியிருந்தது என்பது உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களால், என்னால், நம்மால் கீழ்ப்படிய முடியுமா என்கிற ஒரு கேள்வி இங்கே எழும்புகிறது. பிரியமானவர்களே, நம்மை சுற்றி சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது கீழ்ப்படிவது என்பது பெரிய விஷயம் அல்ல. பாதகமான சூழ்நிலை நமக்கு ஏற்படும் என்பது தெளிவாக தெரிந்த பின்னரும் கீழ்ப்படிவதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். ஏனென்றால் சூழ்நிலைகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை தடுத்து விடக்கூடாது. அப்படி நம்முடைய கீழ்ப்படிதல் சூழ்நிலைகளை பொறுத்து அமையுமானால் அது கீழ்ப்படிதல் அல்ல, அது தேவனுக்கு விரோதமான பாவமாக கருதப்படும். பிரியமானவர்களே, ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே பவுல் ரோம திருச்சபைக்கு எழுதும் பொழுது நாம் அனைவரும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று குறிப்பிடுகிறார். சிறிய சிறிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எபேசியர் ஆறு ஒன்றின் படி அவர்கள் கீழ்ப்படிந்தாக வேண்டும். பெரியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ரோமர் ஒன்று ஏழின் படி அனைவருமே கீழ்ப்படிய வேண்டும். ஏனென்றால் அது விசுவாசத்திற்கு கீழ்ப்படுகிற ஒரு கீழ்ப்படிதல். பிரியமானவர்களே, நீங்கள் விசுவாசிகளா என்கிற கேள்வியை நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். நீங்கள் விசுவாசிகளானால் தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் யோசேப்பினிடத்திலே காணப்பட்ட ஒரு விஷயம். நாம் விசுவாசிகள் என்பதற்கு அடையாளம் நம்முடைய கீழ்ப்படிதல் என்கிற கிரியை. பாதிப்புகள் ஏற்பட்டாலும், விளைவுகள் ஏற்பட்டாலும், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன் என்று தன்னை அப்படியே அர்ப்பணித்த இந்த யோசேப்பு நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு, விசுவாசிகளுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிற ஒரு மனிதன். அந்த யோசேப்பினுடைய கீழ்ப்படிதலை நாம் உணர்ந்து நம்மை அவ்விதமான ஒரு கீழ்ப்படிதலுக்கு தேவனிடத்திலே அர்ப்பணிப்போம்.
தொடர்ந்து அடுத்த தொடரிலே உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த தொடரோடு நம்முடைய ஆராய்ச்சியின் மத்தேயு சுவிசேஷம் முதல் அதிகாரம் நிறைவு பெறுகிறது. அடுத்த தொடரிலே மத்தேயு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்தை நாம் ஆரம்பித்து உங்களோடு கூட சந்திக்க விரும்புகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.